வேதத்துல பார்த்தோம்னு சொன்னா உபவாசம் இருந்து ஜெயத்தை பெற்றுக்கொண்டவர்களை நிறைய பேரை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? தானியேல் ஜெப தானியேல் இருந்தாரு, எஸ்தர் இருந்தாங்க, மோசே நாற்பது நாள் சீனாய் மலையில போய் கடவுளுடைய சமூகத்துல அமர்ந்திருந்தாரு. அப்படி சொல்லி நம்ம நிறைய காரியங்களை நம்ம பார்க்கலாம். ஆஹ் நினிவே மக்கள் என்ன செஞ்சாங்க? ரெட்டுடுத்தி ஆஹ் உபவாசத்தோடு இருந்த பொழுது நினிவே பட்டணத்துக்கு ஒரு பெரிய மீட்பு கிடைத்தது. கடவுள் தன்னுடைய அந்த எண்ணத்தையே என்ன செஞ்சாரு? மாற்றினார். அப்படியே நம்மளும் உபவாசித்து கடவுளுடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கும் போது நம்ம என்ன செய்யலாம்? அதிக பலனை கடவுளுடைய சமூகத்துல இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாட்கள்ல வந்து நம்ம குடும்பத்துக்காக நம்ம அதிக அதிகமா ஜெபிக்க வந்து நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மளுடைய முழு குடும்பமும் முதல்ல என்ன செய்யணும்? ரட்சிக்கப்படணும். நம்மளுடைய குடும்பத்துல இருந்து ரட்சிப்பு முழுமையா வந்து வரணும். அப்படி வரும் பொழுது நம்ம குடும்பமா என்ன செய்ய முடியும்? கடவுளுடைய சமூகத்துல பிரகாசிக்கிறவர்களா நம்ம காணப்பட முடியும். அஹ் மார்க் ஒன்பதுல கூட நம்ம பார்த்தோம்னு சொன்னா இயேசு வந்து உபவாசத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த அதாவது இந்த பிசாசுகளை எங்களால ஏன் துரத்த முடியலன்னு சீசர்கள் கேட்கும்போது ஆண்டவர் அழகா அந்த இடத்துல அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. இந்த இந்த வகையான பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலே என்று வேற ஒண்ணுனாலும் என்ன செய்யாது, போகாதுன்னு சொல்லி. அப்போ அப்படி உபவாசிச்சு நம்ம இருக்கும் பொழுது கடவுள்கிட்ட இருந்து அதிக பலனை பெற்றுக்கொள்கிறோம். நம்ம ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ தான் நம்ம சாப்பிடாம இருப்போம், கொஞ்சம் லைட்டா சோர்வா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம அதிகமான பலனை என்ன செய்யறோம்? அந்த உபவாசத்தின் மூலமா பெற்றுக்கொள்கிறோம். நான் கூட எங்க சர்ச்சில் ஃப்ரைடே ஃப்ரைடே ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடக்கும். அது நல்லா நான் வாட்ச் பண்ணிருக்கேன். என்னைக்காவது ஆர்வக்கோளாறுல என்னத்தையாவது ஒண்ணு முடியலன்னு சொல்லி சாப்பிட்டுட்டேன்னா அன்னைக்கு அந்த இடத்துல அந்த பிரசன்ஸை வந்து என்னால முழுமையா உணரவே முடியாது. ஆனா நான் பாஸ்டிங்கோட அப்படியே இருதயத்துக்குள்ளேயே கடவுளை துதிச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே நான் அந்த இடத்துக்கு போகும் பொழுது அந்த பிரசன்ஸை என்னால அதிகமா உணர முடியும். ஆனபடினாலதான் சொல்றேன், நம்ம உபவாசம் இருக்கும்போது அதிக நேரம் கடவுளோட கூட நம்ம என்ன செய்யணும்? செலவிடுகிறவர்களாய் காணப்படணும். கடவுளுடைய சமூகத்துல காத்திருந்து நம்ம செபிக்கும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவரை வந்து நம்ம ஆராதிக்கும் பொழுது, அவருக்காக நம்ம அதிக நேரத்தை நம்ம கொடுக்கும் பொழுது கடவுள் என்ன செய்வார்? நம்ம மேல பிரியப்படுகிறவராய் இருப்பார். இப்போ கூட நம்ம ஒருமனப்பட்ட மனதை உடையவர்களாய் கடவுளுடைய சமூகத்துல நம்மை தாழ்த்தி அவரை நோக்கி நாம் என்ன செய்யலாம்? ஆராதிக்கலாம், அவரை நம்ம உயர்த்தலாம். அவரை உயர்த்தும் போது உன்னதங்களில வாசம் பண்ணுகிற நம் தகப்பன் நம்ம மத்தியில இறங்கி வந்து நமக்கு விடுதலையை கொடுக்கிறவராய், நம்முடைய இருதய எண்ணங்களை நிறைவேற்றுகிறவராய் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆனபடியால இருக்கிற இடங்களிலிருந்து நம்முடைய வாய்களை திறந்து அவரை நம்ம துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். உன் வாயை விரிவாய் திற, நான் நன்மையால நிரப்புவேன்னு சொல்லியிருக்கிறார். நீ வாயை மூடிக்கிட்டு இருந்தா நான் நன்மையால நிரப்புவேன்னு ஆண்டவர் சொல்லல, விரிவா திறக்கும் பொழுதுதான் நிரப்புவேன்னு சொல்றார். ஆனபடியால நம்ம வாயை திறந்து நம்முடைய உள்ளத்துல இருக்கிற எல்லா காரியங்களையும் அவருடைய சமூகத்துல நம்ம கொட்டும் பொழுது நமக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். நம்மளுடைய அப்படியே எப்படி சொல்றது, அதான் அந்த உங்க பிரசன்னத்துல சிறகு இல்லாமல் பறக்கிறன்ற மாதிரி நம்ம சிறகு இல்லாமல் பறக்கிற மாதிரி நம்மளுடைய சூழ்நிலைமைகள் மாறும். ஆனபடியால நம்ம கடவுள்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போமா, துதிப்போமா, துதிப்போமா. அவருடைய நாமங்களை சொல்லி அவருடைய நாமங்களை சொல்லி அவரை நாம் உயர்த்துவோமா? சர்வ வல்லமை உள்ளவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவரே ஸ்தோத்திரம் ஐயா. ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரே ஸ்தோத்திரம் ஐயா. தாவீதின் திறவுகோலை உடையவரே ஸ்தோத்திரம் ஐயா. ஆதியும் அந்தமும் ஆனவரே ஸ்தோத்திரம் ஐயா. அல்பா ஒமேகாவும் ஆனவரே ஸ்தோத்திரம் ஐயா. விடுவிக்கும் விடிவெள்ளியே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஐயா உம்முடைய சமூகத்துல ராஜா நாங்கள் எங்களை வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களுடைய ஆவி ஆத்ம சரீர சிந்தைகளுடைய கரங்களுக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. வாங்கப்பா, நீங்க வாங்கப்பா. நீங்க வந்தா மாத்திரம்தான் எங்களுடைய குடும்பங்கள்ல விடுதலைப்பா. நீங்க வந்தா மாத்திரம்தான் எங்களுடைய குடும்பங்கள்ல அப்பா ஜெய ராஜா. நீங்க வாங்கப்பா, உமக்காக நாங்க எழுந்து ஜொலிக்கணும்ப்பா. அப்பா எழும்பி பிரகாசின்னு சொன்னீங்களே அப்பா, உன் ஒளி வந்தது என்று சொன்னீங்களப்பா, வந்துருச்சுப்பா. உங்க ஒளி எங்களிடத்துல வந்துருச்சுப்பா. நாங்க எழும்பி பிரகாசிக்கிற தீபங்களாய் மாறப்போகிற நாட்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நாங்கள் எழும்பி பிரகாசிக்கும் பொழுது ஐயா அப்பா எங்களை சுற்றியுள்ளவர்களை நாங்கள் பிரகாசிக்க செய்கிறவர்களாய் மாற முடியும் தகப்பனே. அப்படியாக அப்பா நாங்க ராஜா எங்களுடைய குடும்பத்துல உள்ளவர்களுக்கு ஐயா பிரகாசிக்கிற விடிவெள்ளியாய் காணப்பட என் தகப்பன் இந்த நாள்ல எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காய், ஒத்தாசை அனுப்பி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தகப்பனே, எங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்காக உம்முடைய கரங்களுக்குள்ளாய் வருகிறோம் ஐயா. அப்பா எங்களுடைய பிள் மகன்களுக்காக வருகிறோம், மகள்களுக்காக வருகிறோம், மருமகன்களுக்காக வருகிறோம், மருமகள்களுக்காக வருகிறோம் அப்பா, பெற்றோருக்காக வருகிறோம், சகோதர சகோதரிகளுக்காக வருகிறோம், உற்றார் உறவினர்களுக்குள்ளாய் வருகிறோம் தகப்பனே. யோசுவா சொன்னாரே, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போன்னு சொல்லி, எங்க குடும்பம் அப்படி அப்பா குடும்பமாய் உம்மை சேவிக்கிற குடும்பமாய் மாற வேண்டும் ஐயா. ஸ்தோத்திரம் ஐயா. தகப்பனே, நீங்க கர்த்தாவே அப்பா விடுவிக்காவிட்டால் எங்களுடைய குடும்பத்துக்குள்ள விடுதலை வராது ராஜா, ரட்சிப்பு வராது ராஜா. ரட்சிக்க கூடாதபடிக்கு என் தகப்பனுடைய கரங்கள் குறுகி போகவில்லை ராஜா. ஆனபடியால் எங்களுடைய முழு குடும்பமும் ராஜா, எங்களுடைய முழு குடும்பமும் தகப்பனே ரட்சிப்புக்குள்ளாய் வரும்படியா இந்த நாட்கள்ல எங்க குடும்பத்துல இருக்கிற சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை தரம் தரமாய் தரம் தரமாய் என்னுடைய கரங்களுக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீங்க தொடுங்கப்பா, நீங்க தொடுங்கப்பா, நீங்க தொட்டீங்கன்னா போதும்ப்பா, நீங்க தொட்டுட்டீங்கன்னா போதும்ப்பா. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொன்னீங்களப்பா. எப்பா பழையவர்களெல்லாம் ஒளிந்து போயின்னு சொன்னீங்களப்பா. எங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா பழைய காரியங்களும் ஒளிந்து போய் இந்த நாட்கள்ல எல்லாம் புதிதாக மாறும்படியா இந்த கரங்களுக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி, ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்க குடும்பத்தை கட்டுங்கப்பா, எங்க குடும்பத்தை கட்டுங்கப்பா. விழுந்து போன தாவீதின் குடும்பத்தை குடும்ப கூடாரத்தை நான் மறுபடியுமா எடுத்து கட்டுவேன்னு சொன்னீங்களப்பா. விழுந்து கிடக்கிற எங்களுடைய பிள்ளைகளை தூக்குங்கப்பா, உங்களுடைய கரம் கொண்டு தூக்குங்கப்பா. ஆதியில எங்களுடைய பிள்ளைகள் உன் மீது வைத்திருந்த அன்பை ஐயா இன்னும் புதுப்பித்து ராஜா, உம்முடைய சமூகத்துல இன்னும் பலனை பெற்றுக்கொண்ட ஐயா எழும்பி பிரகாசிக்க நீங்க உ- உதவி செய்யுங்க ராஜா. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோமேப்பா. அப்படியாக எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குடும்பத்து மக்கள் ஒவ்வொருவரும் ஐயா அப்பா அந்த பிரகாசத்தை காண இந்த நாட்கள்ல நீங்க உதவி செய்யும்படியாய் உம்முடைய கரங்களுக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அப்பா கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். சுத்தியல் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. ஆமென். ஆம் ராஜா, சுத்தியல் வச்சு அடிச்சல ராஜா, ரம்பத்தால மரத்தை அறுத்தல்ல ராஜா. அப்பா உமக்காக நாங்க கட்டடம் கட்டணும் ஐயா, உமக்காக நாங்க கட்டணும் சுவாமி, எங்களுடைய குடும்பங்களை கட்டணும் ஐயா. ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலாம் கற்களாலே, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு செயலாம் உத்தமரேசுவின் அஸ்திபாரம், உத்தமரேசுவின் அஸ்திபாரம் பத்திரமாக பத்திரமாக உத்தமர் இயேசுவின் அஸ்திபாரம். அப்பா நீங்க எங்களுடைய குடும்பங்களில் அஸ்திபாரத்தை அமைக்கும் பொழுது ஐயா ஒருவனும் அதை அசைக்க முடியாது, பிசாசு தொட முடியாது ராஜா. அவனுக்கு அந்த இடத்துல வேலை இல்லவே இல்லை ராஜா. இந்த உலக காரியங்களில எங்க குடும்பத்து பிள்ளைகளை, எங்களுடைய குடும்பத்து மக்களை முடக்கி வைத்திருக்கிற பிசாசானவனை என் இயேசுவின் நாமத்தினால நாங்க இந்த நாட்கள்ல அப்பா அர்த்தம் செய்கிறோம், கட்டுகிறோம் ஐயா. அப்பா நீங்க சிலுவையில வெற்றி சிறந்தீங்களே ராஜா. அப்பா அந்த அன்பை நாங்க நினைக்கிறோம், நினைக்கிறோம், நினைக்கிறோம் ராஜா. தகப்பனே நீங்க வாங்கப்பா, நீங்க எங்க குடும்பத்துக்குள்ள வாங்கப்பா, வந்துருங்கப்பா. நீங்க வந்தா மாத்திரம்தான் எங்களுக்கு விடுதலை ராஜா. நீங்க வந்தா மாத்திரம்தான் சுவாமி எல்லா காரியங்களுக்கும் அப்பா எங்களுக்கு நலமாய் நடக்கும் ஐயா. நிறைவான ஆவியானவரே நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நிறைவான ஆவியானவரே நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. ஆமே. நிறைவே நிறைவே நீங்க வாங்க, நீங்க வாங்க. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாலானதும் பயிர் நிலமாகுமே. ஆமையா, பாலாய் கிடக்கிற ஐயா, ஒவ்வொன்றும் பயிர் நிலமாய் மாற வேண்டும் என்றால் நீங்க வரணும்ப்பா, நீங்க வரணும்ப்பா. அப்பா, கட்டப்பட்டிருக்கிற எங்களுடைய குடும்பத்து மக்களுடைய கட்டுகள் அவிழ்க்கப்படணும் ஐயா. செவியை செவிடாக்கி வைத்திருக்கிற கர்த்தாவே காரியங்கள்ல இருந்து ராஜா ஒவ்வொரு செவிகளும் இந்த நாட்கள்ல கட்டவிழ்க்கப்படணும் ஐயா. இருதய சிந்தைகள் கட்டவிழ்க்கப்படணும் ஐயா. அப்பா, நீங்க அப்படி அந்த கட்டுகளை உடைத்து கர்த்தாவே அந்த கட்டுகளை அறுக்கும் பொழுது ஐயா எங்க குடும்பத்துக்குள்ள விடுதலை ஐயா, விடுதலை ராஜா. நுகங்களை உடைக்கிற என் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் குடும்பத்துக்குள்ள கடந்து வாங்க ராஜா. ஒவ்வொரு நுகங்களையும் நீங்க உடைங்க ராஜா. ஸ்தோத்திரம் ஐயா. அப்படி உடைத்து ஒரு பெரிய விடுதலைய, ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய ரட்சிப்ப அப்பா எங்களுடைய குடும்பத்துக்குள்ள நாங்கள் காண போக போகிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. சகரியா சொன்னாரே, இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லி, அப்படியாக நாங்களும் சந்தோஷித்து கம்பீரிக்கும்படியா அப்பா எங்களுடைய குடும்பத்துக்குள்ள இந்த நாட்கள்ல முழுமையான ரட்சிப்பு வரணும். யார் யார் தங்களுடைய குடும்பங்களில யார் யாருக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, யார் யாருக்கு விடுதலை வேணும், இவங்க ரட்சிக்கப்படணும், இவங்க இந்த காரியத்திலிருந்து விடுபடணும்னு சொல்லி ஜெபிச்சுட்டு இருக்காங்களோ, அந்த காரியங்கள் எல்லாம் இந்த நாட்கள்ல ஒரு விடுதலை வேணும் ராஜா. விடுதலையின் ஆவியானவர் எங்களுக்குள்ள வந்துட்டீங்கப்பா, நாங்க விசுவாசிக்கிறோம்ப்பா. நீங்க இன்னைக்கு எங்களுக்கு வாக்கு தந்துட்டீங்கப்பா. விழுந்து போன எங்களுடைய கூடாரங்களை நீங்க எழுந்து எடுத்து திரும்ப கட்டுவேன்னு சொல்லிட்டீங்கப்பா. ஆனபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீங்க அப்படி கட்டி எங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் ஐயா செம்மையும் நேர்மையுமாய் வழிநடத்த போக போகிற கிருபைகளுக்காய் உமக்கு கொடா கொடி நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. சகல துதிகன மகிமைகளையும் என் அன்பரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஏறெடுக்கிறோம் எங்கள் அன்பின் தூய பிதாவே, ஆமென்.